Hi viewers, welcome to super power Bhakthi channel. நான் இந்திரா. இன்னைக்கு நம்ம கார்த்திகை புராணத்துடைய 20வது அத்தியாயத்தை பாராயணம் பண்ண போறோம். இந்த அத்தியாயத்துல வசிஷ்டர் ஜனக மகாராஜருக்கு கார்த்திகை மாசத்துடைய மகிமையை புரஞ்சயன் என்ற அரசனுடைய சரித்தம் மூலமாக, சரித்தம் அப்படின்னா வரலாறு, வரலாறு மூலமாக எடுத்துரைக்கிறாரு. வசிஷ்டர் ஜனக மகாராஜருக்கு சொல்றாரு, அப்பா ஜனகா, நான் இப்போ உனக்கு கார்த்திகை மாசத்துடைய மகிமைய ஒரு கதை மூலமா சொல்ல போறேன். அது புரஞ்சயன் என்ற அரசனுடைய வரலாறு மூலமா நான் உனக்கு எடுத்துரைக்க போறேன். அந்த வரலாறு உண்மைக்குமே அத்ரி முனிவர் அகஸ்தியருக்கு சொன்ன வரலாறு. அதை நான் அப்படியே உனக்கு சொல்றேன், கேட்டுக்கோ. ஸோ இந்த 20வது அத்தியாயம் புரஞ்சயன் என்ற அரசனுடைய சரிதத்தை உண்மைக்குமே அத்ரி முனிவர் அகஸ்தியருக்கு சொன்னாரு. அது அப்படியே வசிஷ்டர் ஜனக மகாராஜருக்கு இப்ப எடுத்துரைக்கிறாரு. அத்ரி முனிவர் சொல்றாரு, கார்த்திகைக்கு சமமான மாதம் இல்லை, வேதத்தை விட சிறந்த சாஸ்திரம் இல்லை, ஆரோக்கியத்திற்கு சமமான இன்பம் இல்லை, கேசவனுக்கு சமமான தேவன் இல்லை. கார்த்திகை ஸ்நானம், தீபதானம், விரதத்தால் செல்வம், ஞானம், யஜஷ் முதலியவைகளை கலியுகத்தில் விரைவில் அடையலாம். இப்போ கதைக்கு வராரு. அயோத்தியில் சூரிய வம்சத்தில் புரஞ்சயன் என்றோர் வேந்தன் இருந்தான். வேந்தன்னா அரசன். சோ அயோத்தியில சூரிய வம்சத்துல பிறந்த ஒரு புரஞ்சயன் என்ற அரசன் இருந்தான். அவனிடம் அபரிமிதமான செல்வம் இருந்தது. அதாவது அளவுக்கு அதிகமா அவன்கிட்ட செல்வம் இருந்தது. ஆனா அவன் தானமே செய்ய மாட்டான். எல்லா வித்தைகளையும் கற்றிருந்தான். சகல வித்தைகளையும் கற்றறிந்தவன் பூஜையை அனுஷ்டானம் செய்ய மாட்டான், தெய்வங்களை மதிக்க மாட்டான், ஆச்சாரமே இல்லாதவன். ஸ்வர்ண ஸ்தேயம் முதலிய பாவம் செய்வோரிடம் அன்புள்ளவன். ஸ்வர்ணம் அப்படின்னா தங்கம், ஸ்தேயம்னா என்னன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச பொருள் இந்த வரிக்கு என்னன்னா, தங்கத்தை தவறான முறைகளில் சேர்த்து வைப்பவரிடம் சகவாசத்தை பெற்றவன் அப்படிங்கிறது பொருள்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை தவறா இருந்தா சரியான பொருள் தெரிந்தவங்க கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ ஸ்வர்ணஸ்தேயம் முதலிய பாவம் செய்தோர்களிடம் அன்புள்ளவன். தேவ பிராமணர் பொருள்களை அபகரித்தான். பூலோகத்துல இருக்கிற பிராமணர் மட்டும் இல்ல, தேவ பிராமணர் பொருள்களை கூட அபகரித்தான். யாரையுமே விட்டு வைக்கல. பொருள் சேர்க்கறதுல யார் யாரெல்லாம் எப்படிலாம் ஏமாத்த முடியுமோ எல்லாரையும் ஏமாத்தி தங்கத்தை பொருளை எல்லாம் சேர்த்து வச்சு அப்படிதான் அவன் அவன்கிட்ட அபரிமிதமான அளவுக்கு அதிகமான செல்வம் இருந்தது. இவன் பண்ற இந்த தீய செயல்களை எல்லாம் பக்கத்து ஊர்ல இருக்கிற சிற்றரசர்கள் கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது தெரிய வருது, இந்த அளவுக்கு கேவலமான செயலை செய்யறான் இந்த புரஞ்சயன் அப்படின்னு தெரிஞ்ச உடனே கம்போஜராஜன், குருராஜன் அப்படிங்கிற சிற்றரசர்கள் அவங்க மற்ற சிற்றரசர்களோட சேர்ந்து நால்வகை சேனையுடன் திடீரென புரஞ்சயனை எதிர்த்தனர். நால்வகை படைகளை எல்லாம் சேர்த்துக்கிட்டு அந்தந்த சிற்றரசர்கள் அந்தந்த ஊர்ல அவங்க ஆட்சி செய்யற ஊர்ல நால்வகை படைகளை சேர்த்துக்கிட்டு திடீரென புரஞ்சயனை எதிர்த்து போரிட்டனர். ஸோ அட்டாக் பண்றதை எப்படி அட்டாக் பண்றாங்கன்னா, புரஞ்சயனுடைய ஊரை சுத்தி நாலா புறமும் சூழ்ந்துக்கிட்டு போருக்கு ரெடியா இருக்காங்க இந்த குருராஜன், கம்போஜராஜன் முதலிய சிற்றரசர்கள். இதை தெரிஞ்சுக்கிட்ட புரஞ்சயன் என்ன பண்றான்னா, நாலு புறமும் சூழ்ந்து கொண்ட பகைவரை எதிர்க்க புரஞ்சயன் அவனுடைய சேனைகளோடு புறப்பட்டான். போர்ல எப்படி சண்டை போட்டான், ஜெயிச்சானா தோத்தானா அப்படிங்கிறத 21வது அத்தியாயத்துல நாம பாராயணம் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.